பழத்தம்பி பழத்தம்பி ஒரு மாப்பிள்ளை கேட்கிறேன், நீங்க இதுல பையன் இருக்க இந்த பையன்.
மானை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மானை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம், மாப்பிள போல நிக்கிறீங்க ஆம்பளை சிங்கம், மானை தேடி வந்தவரே மாப்பிள சிங்கம். ஐயா மச்சா மன்னர் உங்க அப்பா என்ன சொன்னார்?
ஆடிப்பாடி வரவேற்பு எங்க குல பண்பையா.
யாரா அந்த பிள்ளை? யார் அந்த மங்கை?
இதுதான் சிட்டுக்குருவி.
சிட்டுக்குருவியா? என்ன கள்ளப்பிராந்த மாதிரி இருக்கு சிட்டுக்குருவி.
என்னடா சிட்டுக்கு வீடு மண்டை பெரிய மண்டையா இருக்கு.
ஐயா
அழகு பெண்மகளே, நீர் தானா வள்ளி?
யாரு இவ?
சொல்லியா யாருன்னு சொல்லியா?
வள்ளியா? வள்ளிக்குள்ள முக லட்சணம் ஏதாவது இருக்காயா?
என்னடா
முகரைய பாத்தியா? நல்லா தேவாங்கு குட்டி மாதிரி.
ஏய் ஏண்டா,
இவளை மட்டும் வள்ளியா மானாகுடியில போட்டா யாரும் மூலையில தீ பிடிச்சிருக்கும் கொட்டகை.
டேய் ஏண்டா என் தங்கச்சி மயில் மாதிரி வளர்த்துருக்கேன் ஏண்டா?
அடி பொண்ணா பிறந்த போல எங்க அம்மா மருமகளே, நான் கைராசி கரணடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி, என் கைய தொட்டு பாத்துக்கடி.
அடி
சீமச்சமத்தி ராசாத்தி சிரிச்சா தானே மகராசி, ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தருவேன்,
ஓ சீமச்சமத்தீரா சாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி.
ஆசைப்பட்டதெல்லாம் வாங்கி தருவேன், அனுபவம் இல்லாம.
சீம சீம சீமச்சமத்தீரா சாத்தி சிரிச்சா தாண்டி மகராசி. செக்கத்தை வந்தவள சின்ன குரத்தி ஓடியா மச்சான பாத்துக்கடி மண்மேலே.
டேய்
கவிதை வந்த நான் வருவேன்.
ரொம்ப ஆட்டம் பாட்டம் எல்லாம் அற்புதம்.
ஆமா.
எங்கடா அந்த பிள்ளைய?
யாரு?
வள்ளி.
என் தங்கச்சியா? செல்லா தங்கச்சி, தங்கச்சி.
கூப்பிடியா அப்படியா?
அமுல் பேபி.
ஏழேலங்குயிலே ஏழமான மயிலே அலோலம் பாடு அன்னமே குயிலே.
வாடாத வாழ குருத்தே மானே வாரேண்டி மாமன் நானே. வாடாத வாழ குருத்தே மானே வாரேண்டி மாமன் நானே.
சிஞ்சினக்கள சினுக்கினக்கள சிஞ்சின்னக்கள சிஞ்சின்னா சிஞ்சின்னக்கள சினுக்கினக்கள சிஞ்சின்னக்கள சிஞ்சின்னா.
ஏழக்கிளியே இளமல முகிலே அழுல பாடும் அன்னமே ஒயிலே வாடாத வாழ குருத்தே மானே வாரேண்டி மாமன் நானே. முத்து முத்தா பச்சரிசி வச்சது போலே பல்வரிச சுட்டி போட்டா பெண்ணொருத்தி சுட்டது ஏண்டி மனச.
ஏ
பாட்டு படிச்சு ஏ ராசா கும்முனு பூத்து குலுங்கும்
ஏதம்மாங்கு பாட்டு படிக்கும் ஏ ராசா முன்னு.
ஏ ராசா கும்முனு பூத்து குலுங்கும் ரோசா.
ஓ
காலக்குயிலே விளையாடும் மயிலே எடுத்து பாட்டு பாடு ஒயிலே. ஒன்ன எண்ணி கன்னி மனோ ஓடுது பாரு தேசம் எங்கும்.
ஏழேலங்குயிலே ஏழமான மயிலே.
அலோல பாடும் அன்னமே ஒயிலே வாழாத வாழ குருத்தே மானே வாரேண்டி மாமை நானே. ஒன்ன எண்ணி கண்ணு வச்சேன் ஒன்னு விடாம சொல்லி வச்சேன். என்னோட வேணும் சொல்லி வச்சேன்.
ஓ
ஊரென்ன உலகம் என்ன இப்போது நான் ஒன்ன சேர்ந்தா போதும் இப்போது. ஊரென்ன உலகம் என்ன
எப்போது நான் உன்னை
சேர்ந்தா போதும் எப்போது. காலம் இருக்கு ஒரு நேரம் இருக்கு மாலை முடிக்க ஒரு யோகம் இருக்கு.
காலக்குயிலே விளையாடு மயிலே. ஓ
விட்ட குறை தொட்ட குறை ஒட்டுக்குள் ஒன்னா சேர்ந்திருக்கு.
ஏழேலங்குயிலே ஏழமான மயிலே
அழுல பாடும் அன்னமே ஒயிலே
வாடாத வாழ குருத்தே மாடு
வாரேண்டி மாமை நானே. வாடாத வாழ கொடுத்தே மானே வாரேண்டி மாமன் நானே.
வாடாத வாழ குருத்தே மாடு. ஏ சின்ன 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 சின்ன
சிஞ்சினா கடி சினக்கு கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா
சின்ன சின்ன.
சிஞ்சின்னா கடி சினக்கு கடி சிஞ்சின்னா கடி சிஞ்சின்னா.
ஹே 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 ஹே. பிள்ளை கொண்டு வருவேன் அவன் சீக்கிரத்தில்.
ஓயாம ஓயாம தள்ளி தள்ளி விடுற பாருங்கடா.
அவனோட அவனோட நானா 10 நாளா போனா உன்னை பிச்சு.
ஏழு
கை கொடுத்து தொலைடா வேணுமா?
அது ஏற்கனவே முக்கா கிலோ எலும்பு தான் இருக்கு, அதையும் உடச்சிருவா போல.
தங்கச்சி, நம்ம இவர் வந்திருக்கார், இனத்தவர்.
ஏண்டா டேய், ஏண்டா உன் கூட ஆட வந்த என் தங்கச்சிக்கு எனக்கு மருமையை பிறக்கிறதுக்கு எடுத்துருவ போலேடா.
மோதிரத்தை காணோம்.
தங்கச்சி, நம்ம இனத்தவர் மானை தேடி வந்திருக்கார்.
எவர் வந்திருக்கார்? மானே நீங்க பாத்தீங்களா?
அதோ தெரியுத வெள்ளிமலை.
ஏய், பொய் சொல்றதுக்கு ஒரு அளவு இல்லையா?
என்ன
பொய் சொன்னாலும் பொருந்துற மாதிரி சொல்லணும். நீ பொய்யே சொல்ல தெரியல, நீ எல்லாம் எங்கிட்டு இந்த பூமியில பொழைக்க போற?
இந்த நேரம் நீ போய் சொன்னாத்தேன் காலையில ரூபா 100 ரூபா கூட குறையாது.
அதெல்லாம் முடியாது, நான் பொய்யே சொல்ல மாட்டேன்.
அப்ப சீட்டு காசு கட்டணுமா வேணாமா? சீட்டு காசு கட்டணுமா? 5000 ரூபாய் சம்பளம் வேணுமா? உனக்கு 4500 ரூபாய் சம்பளம் வேணுமா?
வேணும்.
அப்ப மழை தெரியுதா?
ஆமாண்ணே, இங்க இருந்தேன்.
அங்க பாரு, அந்த தெரியுது பாருங்க.
ஆமாண்ணே, 4 மழை தெரியுது.
அந்த மலையில வருஷ வருஷா எறும்பு போகுதா?
அண்ணே, ஒரு எறும்புக்கு கால் ஒடிஞ்சிருக்குனே.
ஒரு எறும்புக்கு மண்டை உடஞ்சு ரத்தமா ஊத்துதா?
ஆமா,
இந்த பொய்யெல்லாம் சொன்னாத்தேன் காலையில காசு கிடக்கு, இல்லைன்னா வடதிங்க கூட காசு கொடுக்க மாட்டாங்க. சரியா? அந்த மலையில இருந்து நம்ம இனத்தவர் மானையை தெரிய வந்து இதையே இடுப்ப நோண்டிக்கிட்டே இருக்காம பொம்பளைய நோண்டுற மாதிரி நோண்டுவேன். பொம்பளைய விட மாட்டேங்கிறா, என்னையும் விட மாட்டேங்கிறா.
ஏய்
இங்க சில பேர் ஆம்பளையே விட மாட்டேங்கிறாங்க.
எனக்கு ஒரு மாதிரியா மூடாகுதியா, இடுப்பை தொடாதையா.
வேடுவரே,
கேளியா முதல்ல எனக்கு மூடு வந்துச்சுன்னா அப்புறம் என்ன நடக்க முடியாது.
அப்புறம் பார்த்துக்க.
அதனால அந்த வெள்ளிமலையிலிருந்து மானை துரத்தி வந்தாரு.
ம்,
துரத்தி வந்தானே ஓடி வந்து இதுக்குள்ள புகுந்து உள்ள ஓடிடுச்சு. இதுக்குள்ள நம்ம இடத்துக்குள்ள. இவ்வளவு நேரம் நாடாம் பார்க்காம எங்கேயும் போனீங்க? இப்பதான் வர்றீங்களே.
ஏய் பார்த்துட்டு தான் போனாரியா?
ஃபேஸ் வாஷ் பண்ண போயிட்டான்.
சரி சரி, மனசு நெஞ்சு வலிச்சிருச்சு அவர் இல்லாம எனக்கு.
பொம்பளை வேஷம் போட்டுதான் அவரை
ஏ அவர் என் தாய் மாமன்.
இல்லை அதை பாடுபடுத்திட்டேன்.
இரியா போட வரணும் அத்து முடியாது. அப்புறம் தங்கச்சி போயிட்டு இல்லப்பா, நீ பாத்தியா?
அண்ணா, நீங்க மானை பாத்தீங்களா? இந்த பிள்ளை பாத்துச்சா?
இல்லம்மா, நான்
ஆமான்னு சொல்லு.
ஏய், புள்ளைய அடிக்காத,
பார்க்கவே இல்லம்மா.
சரி வாயா மத்தா,
ஏன்டா
10 மணி நேரத்து இந்த பாடு படுத்திக்கிட்டு இருக்காங்க.
நான் போயிட்டு வர்றேன். சரியா போயிட்டு வர்றேன். என் தங்கச்சி கிட்ட மான கேளியா.
என்ன வேணும்?
என்ன வேணாமியா, தங்கச்சி கிட்ட மான கேளியா.
சரி
புடிச்சு கொடுத்தா பிடிக்கட்டும், இல்லைன்னா அந்த அவ உள்ளதான் கிடப்பான்.
சரி.
அவளை வந்து ரெண்டு புடி பிடிச்சி எல்லாத்தையும் சொல்லிட்டு போமா, சொல்லிட்டு போவா. ஐயா போயிட்டு வரேன், போயிட்டு வரமா. அதான் எல்லாரும் வாத்தியாரே வாத்தியாரே போயிட்டு வர்றேன்.
ஆ சரிமே.
அத்தா போயிட்டு வரேன், போயிட்டு வரேன்.
ஆமா.
ஜெகத்தார் ஆத்தா என்ன பெத்த அம்மா.
ஆ
நாதாரி கூட்டம்
எரும மாடு, பன்னி மாடு, நாடோடி கூட்டம்.
நாதாரி கூட்டமா?
நாடோடி கூட்டம் எங்க
ஏலோ ஏலோ அடியேலோ ஏலோ. யா, டேய்.